Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடையில் செய்கிற மாதிரியே காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் காளான் நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்துக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஷ்ரூம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மாவு எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு சேர பிணைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு எப்படி பிணைஞ்சு வைப்போமோ அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா மசாலா ஆட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். காளான் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காளான் வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஈஸிங்க, ஹெல்த்தியாக வீட்டிலையே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதம் இருக்கக்கூடிய எல்லா காலிஃப்ளவரையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தனியாக.
இதுவும் நல்லா குக் ஆகிடுச்சு. இதையுமே இன்னொரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா காளானுமே நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக உதுத்து போட்டுக்கோங்க. நம்ம காளான் பொரித்த கடாயிலேயே ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் வந்து இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதுக்கு பதிலாக ஒரு தக்காளி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதை இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காளான் பொரிச்சதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதில் தேவையான அளவு பார்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் எடுத்து தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். கரைச்ச கார்ன்ஃப்ளவரை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஆட் பண்ண உடனே இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துடும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த காளானை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
தேவைப்பட்டால் ஃபுட் கலர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ரோட்டு கடை காளான் வந்து வீட்டிலையே ஈஸியாக செஞ்சுட்டோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இது மேலே நம்ம லைட்டாக போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், வீட்டிலையே ரொம்பவும் ஹெல்த்தியான காளான் வந்து நம்ம செஞ்சிட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.